AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 syllabus வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சிலபஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாப்பிக்கே வந்து தமிழில் வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 6th standard new book and old book, so ரெண்டுத்துலேயும் இருக்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வீடியோஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோ லிங்க் வைக்கிறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் வந்து நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி வீடியோஸ் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கொடுத்துட்டு வருவோம். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்கலான்னா 7th இருக்கு இல்லையா, 7th new book and old book, so ரெண்டுத்துலேயும் இருக்க பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நியூ புக் கொடுத்துருக்கேன், செகண்ட் வந்து ஓல்டு புக் வந்து கொடுத்துருக்கேன். சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிரித்து எழுதுக வந்து பார்ப்போம். 7th new புக்கில் ஃபஸ்ட் பாருங்கள், குறள் ஆகும். ஸோ குறள் ஆகும் எப்படி பிரிக்கலாம்னா குறள் ப்ளஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து பிரிக்கலாம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நோட் பண்ணுறதுனால நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், இரண்டல்ல. ஸோ இரண்டெல்லாம் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ இரண்டு ப்ளஸ் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், தந்துதவும். ஸோ சந்துதவும் வந்து எப்படி பிரிக்கலாம்? தந்து ப்ளஸ் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், காடெல்லாம். ஸோ காடெல்லாம் வந்து காடு ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து ஃபஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து ஒரே ஒரு கான்செப்ட் தான், பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. இந்த புணர்ச்சி விதி அது தெரிஞ்சுக்கிட்டால் போதும், நம்ம ஈஸியாக வந்து இதெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். நிலைமொழியோடைய கடைசி எழுத்தும் ஸோ வருமொழியோடைய முதல் எழுத்தும், ஸோ ரெண்டுத்தோட கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இந்த 2 + a, so ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் வந்து நமக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா டே அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த புணர்ச்சி விதிகள்லாம் வந்து நீங்கள் சிம்பிளாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ஸோ ஈஸியாக வந்து இந்த பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுலாம் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், ஸோ பெயர் அரியா. ஸோ பெயர் அரியா வந்து எப்படி பிரிக்கலாம்? பெயர் ப்ளஸ் அரியா அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், மனமில்லை. ஸோ மனமில்லை எப்படி பிரிக்கலாம்? மனம் ப்ளஸ் இல்லை அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், காட்டாறு. ஸோ காட்டாறு எப்படி பிரிக்கலாம்? காடு ப்ளஸ் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், அனைத்துண்ணி. ஸோ அனைத்துண்ணி எப்படி பிரிக்கலாம்? அனைத்து ப்ளஸ் உண்ணி அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பொருட்செல்வம். ஸோ பொருட்செல்வத்தை எப்படி பிரிக்கலாம்? பொருள் ப்ளஸ் செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். பொருட்செல்வத்தை பொருள் ப்ளஸ் செல்வம் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், யாதெனின். ஸோ யாதெனின் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ யாது ப்ளஸ் எனின் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், யாண்டுலனோ. ஸோ யாண்டுலனோ வந்து எப்படி பிரிக்கலாம்? யாண்டு ப்ளஸ் உளனோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம்.
அடுத்து பாருங்கள், பூட்டும் கதவுகள். ஸோ பூட்டும் கதவுகள் வந்து எப்படி பிரிக்கலாம்? பூட்டும் ப்ளஸ் கதவுகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். ஸோ இதை பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Telegram குரூப்பில் வந்து 6 to 10th வரைக்கும் நான் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து Telegram குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுறேன். Telegram link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம Telegram குரூப்பில் வந்து ஃப்ரீ டெஸ்ட் சீரீஸும் இருக்கும், நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், தோரண மேடை. தோரண மேடையை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ தோரணம் ப்ளஸ் மேடை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பெருங்கடல். ஸோ பெருங்கடலை வந்து எப்படி பிரிக்கலாம்? பெருமை ப்ளஸ் கடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஏடெடுத்தேன். ஸோ ஏடெடுத்தேன் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ ஏடு ப்ளஸ் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், துயின்றிருந்தார். ஸோ துயின்றிருந்தார் எப்படி பிரிக்கலாம்? துயின்று ப்ளஸ் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், வாய்த்தீயின். ஸோ வாய்த்தீயின் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ வாய்த்து ப்ளஸ் ஈயின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், கேடில்லை. ஸோ கேடில்லையை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ கேடு ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், உயர்வடைவோம். ஸோ உயர்வடைவோம் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ உயர்வு ப்ளஸ் அடைவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பொன்னன். ஸோ பொன்னனை வந்து எப்படி பிரிக்கலாம்? பொன் ப்ளஸ் அன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், நாடன். ஸோ நாடன் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ நாடு ப்ளஸ் அன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், சித்திரையான். ஸோ சித்திரையான் வந்து எப்படி பிரிக்கலாம்? சித்திரை ப்ளஸ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், கண்ணன். ஸோ கண்ணனை வந்து எப்படி பிரிக்கலாம்? கண் ப்ளஸ் அன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஸோ இனியன். ஸோ இனியன் எப்படி பிரிக்கலாம்? ஸோ இனிமை ப்ளஸ் அன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து வந்து உழவன். ஸோ உழவன் எப்படி பிரிக்கலாம்னா ஸோ உழவு ப்ளஸ் அன் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், உண்கின்றான். ஸோ உண்கின்றானை வந்து எப்படி பிரிக்கலாம்? உன் ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், வனப்பிள்ளை. ஸோ வனப்பிள்ளையை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ வனப்பு ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். ஸோ வனப்பிள்ளையை வந்து வனப்பு ப்ளஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், வன்கீரை. வன்கீரையை வந்து எப்படி பிரிக்கலாம்? வன்மை ப்ளஸ் கீரை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், கோட்டோவியம். கோட்டோவியத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? கோடு ப்ளஸ் ஓவியம் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். கோட்டோவியத்தை வந்து கோடு ப்ளஸ் ஓவியம் அப்படின்னு குறிக்கலாம். அடுத்து பாருங்கள், செப்பேடு. செப்பேடை வந்து எப்படி பிரிக்கலாம்? செப்பு ப்ளஸ் ஏடு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். செப்பேடை செப்பு ப்ளஸ் ஏடு அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், எழுத்தென்ப. ஸோ எழுத்தென்ப எப்படி பிரிக்கலாம்? எழுத்து ப்ளஸ் என்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், கரைந்துண்ணும். ஸோ கரைந்துண்ணும் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ கரைந்து ப்ளஸ் உண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், நீருலையில். ஸோ நீர் உலையில் வந்து எப்படி பிரிக்கலாம்? நீர் ப்ளஸ் உலையில் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், தேர்ந்தெடுத்து. ஸோ தேர்ந்தெடுத்த வந்து தேர்ந்து ப்ளஸ் எடுத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஸோ அந்தாதி. ஸோ அந்தாதி வந்து எப்படி பிரிக்கலாம்னா அந்தம் ப்ளஸ் ஆதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஞானச்சுடர். ஸோ ஞானச்சுடரை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ ஞானம் ப்ளஸ் சுடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். ஞானச்சுடரை வந்து ஞானம் ப்ளஸ் சுடர் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், இன்சொல். ஸோ இன்சொல்லை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ இனிமை ப்ளஸ் சொல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். இன்சொல்லை இனிமை ப்ளஸ் சொல் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், நாடென்ப. ஸோ நாடென்ப வந்து எப்படி பிரிக்கலாம்? நாடு ப்ளஸ் என்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். ஸோ நாடென்ப வந்து நாடு ப்ளஸ் என்ப அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், மலையளவு. ஸோ மலையளவு வந்து எப்படி பிரிக்கலாம்? மலை ப்ளஸ் அளவு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். ஸோ மலையளவு மலை ப்ளஸ் அளவு அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், தன்னாடு. ஸோ தன்னாடை வந்து எப்படி பிரிக்கலாம்? தன்மை ப்ளஸ் நாடு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். தன்னாடை தன்மை ப்ளஸ் நாடுன்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், தானொரு. இது வந்து எப்படி பிரிக்கலாம்? தான் ப்ளஸ் ஒரு அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், எதிரொலித்து. ஸோ எதிரொலித்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ எதிர் ப்ளஸ் ஒலித்து அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். எதிரொலித்தை வந்து எதிர் ப்ளஸ் ஒலித்து அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ நியூ புக் பிரித்தெழுத முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சேர்த்தெழுத வந்து பார்ப்போம். ஸோ வான் ப்ளஸ் ஒளி. ஸோ சேர்த்து எழுதுனா அப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வானொலி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், ஒப்புமை ப்ளஸ் இல்லாத. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா ஒப்புமை இல்லாத அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். அடுத்து பாருங்கள், குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம். குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் உகரம் வந்து குற்றிய லுகரம். ஸோ இங்கே இகரம் வந்துச்சுன்னா குற்றிய லிகரம் வரும், உகரம் வந்துச்சுன்னா லுகரம் வரும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கொக்கு ப்ளஸ் யாது, கொக்கு யாது. அடுத்து பாருங்கள், தோப்பு ப்ளஸ் யாது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்தா நமக்கு தோப்பு யாது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், நாடு ப்ளஸ் யாடு, சாரி நாடு ப்ளஸ் யாதுன்னு வரும். ஸோ நாடு யாது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், எனப்படுவது ப்ளஸ் யாது, எனப்படுவது யாது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், கேள் ப்ளஸ் மியா. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கேன்மியா அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், சொல் ப்ளஸ் மியா. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா சென்மியா அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், குறுமை ப்ளஸ் இயல் ப்ளஸ் இகரம். ஸோ இங்கே இகரம் வந்தால் குற்றிய லிகரம், உகரம் வந்தால் குற்றிய லுகரம். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கிழக்கு ப்ளஸ் எடுக்கும். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கிழங்கெடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், நேற்று ப்ளஸ் இரவு. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நேற்று இரவு அப்படின்னு சொல்லிட்டு வரும். நேற்று ப்ளஸ் இரவு ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நேற்று இரவு அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், நேரம் ப்ளஸ் ஆகி. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா நேரமாகி அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ வேட்டை ப்ளஸ் ஆடிய. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா வேட்டையாடிய அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், முள் ப்ளஸ் தீது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா முற்று இது அப்படின்னு சொல்லிட்டு வரும். முள் ப்ளஸ் தீது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா முற்று இது. அதே மாதிரி தான் பாருங்கள், கல் ப்ளஸ் தீது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கற்று இது அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், வாழை ப்ளஸ் காய். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா வாழைக்காய் இக்கு வரும். அடுத்து பாருங்கள், தன் ப்ளஸ் நெஞ்சு. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா தன்னெஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், தீது ப்ளஸ் உண்டோ. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா தீதுண்டோ அப்படின்னு வரும். தீது ப்ளஸ் உண்டோ தீதுண்டோ. அடுத்து பாருங்கள், கல் ப்ளஸ் அலை. ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கல்லலை அப்படின்னு சொல்லிட்டு வரும். கல் ப்ளஸ் அலை ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கல்லலை அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், வாசல் ப்ளஸ் அலங்காரம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா வாசல் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ இன்று ப்ளஸ் ஆகி. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா இன்றாகி அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ என்று ப்ளஸ் உரைக்கும். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்றுரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ எவன் ப்ளஸ் ஒருவன். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா எவன் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ இவை ப்ளஸ் எல்லாம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா ஸோ இவை எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ வார்ப்பு ப்ளஸ் எனில். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா வார்ப்பெனில் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், கட்டி ப்ளஸ் அடித்தல். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கட்டி அடித்தல் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ எழுத்து ப்ளஸ் ஆணி. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்ன வரும்? எழுத்தாணி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரும். அடுத்து பாருங்கள், கற்றணித்து ப்ளஸ் ஊறும். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கற்றணித்தோறும் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், மாரி ப்ளஸ் ஒன்று. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா மாரியொன்று அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ ஓடை ப்ளஸ் எல்லாம். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா ஓடை எல்லாம் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், இன்பு ப்ளஸ் உருது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா இன்புருது அப்படின்னு வரும். இன்பு ப்ளஸ் உருது ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா இன்புருது அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ அறம் ப்ளஸ் கதிர். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா அறக்கதிர் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், கண் ப்ளஸ் இல்லாது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா கண்ணில்லாது அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், இவை ப்ளஸ் இல்லாது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா இவை இல்லாது அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள், ஸோ முதுமை ப்ளஸ் மொழி ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா முதுமொழி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போது நியூ புக்கில் இருக்க அந்த எல்லாமே முடிஞ்சு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக. இப்போது 7th old புக்கில் வந்து என்ன இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம லைன் பை லைனாக சர்ச் பண்ணி தான் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் இது மட்டும் படித்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், ஸோ பிரித்து எழுதுக பார்ப்போம். ஸோ யாதெனில். ஸோ யாதெனில் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ யாது ப்ளஸ் எனில் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பொய்யாதொழுகின். ஸோ பொய்யாதொழுகினை வந்து எப்படி பிரிக்கலாம்? பொய்யாது ப்ளஸ் ஒழுகின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், புறந்தூய்மை. புறந்தூய்மையை வந்து எப்படி பிரிக்கலாம்? புறம் ப்ளஸ் தூய்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். புறந்தூய்மை வந்து புறம் ப்ளஸ் தூய்மை அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், யாதென்றும். ஸோ யாதென்றும் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ யாது ப்ளஸ் ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், மக்கட்கெல்லாம். ஸோ மக்கட்கெல்லாம் வந்து எப்படி பிரிக்கலாம்? மக்கள் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பிணியின்மை. ஸோ பிணியின்மையை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ பிணி ப்ளஸ் இன்மை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். பிணியின்மையை வந்து பிணி ப்ளஸ் இன்மை அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், குலனுடைமை. ஸோ குலனுடைமையை வந்து எப்படி பிரிக்கலாம்? குலன் ப்ளஸ் உடைமை அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். குலனுடைமை வந்து குலன் ப்ளஸ் உடைமை அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், தம்பியும். ஸோ தம்பியும் வந்து எப்படி பிரிக்கலாம்? தம்பி ப்ளஸ் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். ஸோ தம்பியை வந்து தம்பி ப்ளஸ் ஓம்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், மாநகர். ஸோ மாநகரை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ மா ப்ளஸ் நகர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். ஸோ மாநகரை வந்து இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான், ஈஸி தான்.
அடுத்து பாருங்கள், என்பணிந்த. ஸோ என்பணிந்த வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ என்பு ப்ளஸ் அணிந்த அப்படின்னு பிரிக்கலாம். என்பணிந்த வந்து என்பு ப்ளஸ் அணிந்த அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், திருவாரூர் நான்மணி மாலை. திருவாரூர் நான்மணி மாலை இதை வந்து எப்படி பிரிக்கலாம்? திருவாரூர் நான்கு மணி மாலை அப்படின்னு பிரிக்கலாம். திருவாரூர் நான்மணி மாலையை வந்து திருவாரூர் நான்கு மணி மாலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து போகிற பூங்கோவில். ஸோ பூங்கோவிலை எப்படி பிரிக்கலாம்? பூ ப்ளஸ் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். பூங்கோவிலை வந்து பூ ப்ளஸ் கோவில் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், புடைத்தென்னார். ஸோ புடைத்தென்னாரை வந்து எப்படி பிரிக்கலாம்? புடைத்து ப்ளஸ் என்னார் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். புடைத்தென்னாரை வந்து புடைத்து ப்ளஸ் என்னார் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், என்றுருகுவார். ஸோ என்றுருகுவாரை வந்து எப்படி பிரிக்கலாம்? என்று ப்ளஸ் உருகுவார். என்றுருகுவாரை வந்து என்று ப்ளஸ் உருகுவார் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், அழுக்கில்லா. அழுக்கில்லா வந்து எப்படி பிரிக்கலாம்? அழுக்கு ப்ளஸ் இல்லா அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். அழுக்கில்லா வந்து அழுக்கு ப்ளஸ் இல்லா அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், அணிவதால் அல்லவோ. அணிவதால் அல்லவோ இதை வந்து எப்படி பிரிக்கலாம்? அணிவதால் ப்ளஸ் அல்லவோ அப்படின்னு பிரிக்கலாம். அணிவதால் ப்ளஸ் அல்லவோ அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ அடுத்து பாருங்கள், செவ்விதழ். செவ்விதழை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? இது பார்த்தீங்கன்னா செம்மை ப்ளஸ் இதழ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். செவ்விதழை செம்மை ப்ளஸ் இதழ் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், அறிவுண்டாம். ஸோ அறிவுண்டாம் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ அறிவு ப்ளஸ் உண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அறிவுண்டாம் வந்து அறிவு ப்ளஸ் உண்டாம் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், உடற்குண்டாம். ஸோ உடற்குண்டாம் வந்து எப்படி பிரிக்கலாம்? உடல் ப்ளஸ் குண்டாம், சாரி உடல் ப்ளஸ் உண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், ஸோ விலையில்லா. ஸோ விலையில்லா வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ விலை ப்ளஸ் இல்லா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். ஸோ விலையில்லா வந்து ஸோ விலை ப்ளஸ் இல்லா அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், நேரிங்கே. ஸோ நேரிங்கே வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ நேர் ப்ளஸ் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், சேமமுறை. சேமமுறையை வந்து எப்படி பிரிக்கலாம்? சேமம் ப்ளஸ் உரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், தேசம் எல்லாம். ஸோ தேசம் எல்லாம் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ தேசம் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். தேசம் எல்லாம் வந்து தேசம் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள், பருவப்பெண். ஸோ பருவப்பெண்ணை வந்து எப்படி பிரிக்கலாம்? பருவம் ப்ளஸ் பெண் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். பருவப்பெண்ணை ஸோ பருவம் ப்ளஸ் பெண் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் களம்பகம். ஸோ களம்பகத்தை வந்து எப்படி பிரிக்கலாம்? களம் ப்ளஸ் பகம் அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். களம்பகத்தை களம் ப்ளஸ் பகம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் கரும்பலகை. ஸோ கரும்பலகையை வந்து எப்படி பிரிக்கலாம்? கருமை ப்ளஸ் பலகை அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். கரும்பலகையை கருமை ப்ளஸ் பலகை அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் கசடரை. கசடரை வந்து எப்படி பிரிக்கலாம்? கசடு ப்ளஸ் அரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கலாம். கசடரை கசடு ப்ளஸ் அரைன்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் மணற்கேணி. இந்த மணற்கேணியை வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ மணல் ப்ளஸ் கேணி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். மணற்கேணியை வந்து ஸோ மணல் ப்ளஸ் கேணி அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் எழுத்தென்ப. ஸோ எழுத்தென்ப எப்படி பிரிக்கலாம்னா ஸோ எழுத்து ப்ளஸ் என்ப அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். எழுத்தென்ப வந்து எழுத்து ப்ளஸ் என்ப அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் கற்றறிந்தார். ஸோ கற்றறிந்தார் வந்து எப்படி பிரிக்கலாம்? ஸோ கற்று ப்ளஸ் அறிந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். கற்றறிந்தார் வந்து கற்று ப்ளஸ் அறிந்தார் அப்படின்னு பிரிக்கலாம். அடுத்து பாருங்கள் சேர்த்தெழுதுக. சேர்த்தெழுதுக வந்து 7th old புக்கில் வந்து நிறைய இல்லை, கொஞ்சமாக தான் இருக்குது. ஸோ இருக்கிறத மட்டும் நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள் தன் ப்ளஸ் நெஞ்சு. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா ஸோ என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா தன்னெஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள் புகழ் ப்ளஸ் இல்லை. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா புகழ் இல்லை அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள் புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100 இதெல்லாம் சேர்த்து எழுதுனா புறநானூறு அப்படின்னு வரும். ஸோ அடுத்து பாருங்கள் 8 ப்ளஸ் கால். ஸோ சேர்த்து எழுதுனா 8 கால் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள் 10 ப்ளஸ் பேர். ஸோ சேர்த்து எழுதுனா 10 பேர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ 8 ப்ளஸ் தொகை சேர்த்து எழுதுனா 8 தொகை அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள் பாடா ப்ளஸ் குயில். ஸோ சேர்த்து எழுதுனா பாடா குயில் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள் கேலா ப்ளஸ் செவி. ஸோ சேர்த்து எழுதுனா கேலா செவி அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள் ஆடா ப்ளஸ் தோழி. சேர்த்து எழுதுனா ஆடா தோழி அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள் செய்யா ப்ளஸ் செயல். ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா செய்யா செயல் அப்படின்னு வரும். அடுத்து பாருங்கள் சொல்லா ப்ளஸ் சொல், சொல்லா சொல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரும். அடுத்து பாருங்கள் ஸோ என் ப்ளஸ் என்ப. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதுனா என்னென்ப அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து பாருங்கள் கண்ணுடையார். ஸோ சேர்த்து கண் ப்ளஸ் உடையார் சேர்த்து எழுதுனா கண்ணுடையார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரும். ஸோ அவ்வளோதான். இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோவில் வந்து 6th and 7th வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக நியூ புக் ஓல்டு புக் ரெண்டுமே வந்து நம்ம கவர் பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம அப்படியே 8th 9th 10th அப்படியே ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து நம்ம ஃபஸ்ட் வந்து பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து முடிச்சிடுவோம். அப்படியே சிலபஸ் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து நான் ஸ்டாண்டர்ட் வைஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
நம்மளுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கமெண்ட் வந்து நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Thank you.